அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்பவர்களைப் பார்த்து, வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். அந்நியனாயிருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்கள். வஸ்திரமில்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியாயிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார். அப்பொழுது நீதிமான்கள் அவருக்கு பிரதி உத்தரமாக, ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுது உம்மை பசியுள்ளவராக கண்டு உமக்கு போஜனம் கொடுத்தோம்? எப்பொழுது உம்மை தாகமுள்ளவராக கண்டு உம்முடைய தாகத்தை தீர்த்தோம்? எப்பொழுது உம்மை அந்நியராக கண்டு உம்மை சேர்த்து கொண்டோம்? எப்பொழுது உம்மை வஸ்திரம் இல்லாதவராக கண்டு உமக்கு வஸ்திரம் கொடுத்தோம்? எப்பொழுது உம்மை வியாதி உள்ளவராகவும் காவலில் இருக்கிறவராகவும் கண்டு உம்மிடத்தில் வந்தோம் என்பார்கள். அதற்கு ராஜா பிரதி உத்தரமாக, மிகவும் சிறியவராகிய என் சகோதரனான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பார்.
இந்த இடத்துல வந்து நாங்க ஒரு பார்வை பார்த்தோம்னா, ஒரு ராஜா இருக்காரு, அவருக்கு ஒரு அப்பா இருக்காரு. அவர் சொல்றாரு 34ல, ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து, வாருங்கள் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டான முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்ட ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்க. ஏன் அவங்களுக்கு அந்த இன்ஹெரிட்டன்ஸ் கிடைக்குது? காரணம், பசியா இருந்த போது போஜனம் கொடுத்தாங்க, தாகமா இருந்த போது தாகத்தை தீர்த்தாங்க, அந்நியனா இருந்த போது வீடு வாசல் இல்லாத போது சேர்த்துக்கிட்டாங்க, வஸ்திரம் இல்லாத இருந்தாங்க வஸ்திரம் கொடுத்தாங்க, வியாதியா இருந்தாங்க விசாரிக்க வந்தாங்க, காவல் இருந்தாங்க பார்க்க வந்தாங்க. புரியுதா? அப்ப அவங்க கேக்குறாங்க, இப்ப நீங்க உங்களுக்கு நாங்க செஞ்சோன்னு சொல்றீங்களே. அப்ப அவர் சொல்றாரு, இவங்களுக்கு நீங்க பண்ணது எனக்கு பண்ணது.
அப்ப அவங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் சொல்றாருன்னா, 34ல திரும்பவும், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. இந்த மாதிரி பண்ணக்கூடியவங்க பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க, பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்ட இருதயம் கொண்டவர்கள். நீங்க பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்கனாலே உங்ககிட்ட இருந்து இந்த கனி வெளிப்படும். சொன்னது மாத்திரமல்ல, உலகம் உண்டான முதல் உங்களுக்காக ஆயத்த பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்க. உலகம் ஃபவுண்டேஷன் போட்ட காலம் அதுக்கு முன்னாடி இருந்து இப்படிப்பட்டவங்களுக்குன்னு இந்த மாதிரி ஒரு சுதந்திரத்தை ஒதுக்கி வச்சிருக்காராம். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குன்னு ஒரு ஆசீர்வாதத்தை வச்சிருக்காராம், ஒரு இன்ஹெரிட்டன்ஸை வச்சிருக்காராம். அதை நீங்க சுதந்திரிங்க அப்படின்னு அக்சஸ் கொடுக்குறாரு. புரியுதா உங்க எல்லாருக்கும்? நாங்க இந்த மாதிரி பண்ண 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 நமக்கு ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற சொத்து உரிமைகளை குமாரத்துவத்துல அனுபவிக்க ஆரம்பிக்கிறோம். இந்த வசனம் எத்தனையோ முறை வாசிச்சிருப்போம். ஆனா எல்லா வார்த்தையும் பிதாவை அறிகிற அனுபவத்திலிருந்து குமாரத்துவ கண்ணாடியிலே தான் நாம் என்ன பண்ணணும், பார்க்கணும். இப்ப இங்க சொல்றாரு, அப்பா ஆயத்தம் பண்ணி வச்சிருக்காரு உங்களுக்குன்னு. எப்படி ஆயத்தம்னா நான் நினைக்கிறேன், இந்த இந்த காரியங்கள் பண்ணுகிறவங்களுக்கு இந்த சுதந்திரத்தை அனுபவிக்கலாம் அப்படின்னு ஒரு உரிமை வச்சிருக்காரு. அப்ப அவங்க அதை பண்ணும் போது என் அப்பாட இதயத்துல இடம் பிடிச்சு ஸ்பெஷலான ஆசீர்வாதத்துக்கு பாத்திரரா இருக்கிற நீங்க வந்து என்ன பண்ணலாம், அனுபவிக்கலாம். அப்ப நீங்க கேட்கலாம், அந்த ஆசீர்வாதம் பண்ணாதவங்களுக்கு இல்லையா அப்படின்னு. அப்படிதான் வேதம் சொல்லுது. உதாரத்துவமாய் உற்சாகமானதாய் கொடுக்கிறவனில் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார்னா இந்த வசனத்துல அதை தான் சொல்லியிருக்கு. உதாரத்துவமாய் உற்சாகமாய் கொடுக்கிறவங்களுக்குன்னு ஒரு தனி ஆசீர்வாதம் இருக்குதான். அது உலகம் அஸ்திபாரப்படும் போதே அப்படின்னு ஒண்ணு ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கான். அப்ப இந்த டித்வா புயல் இதுவரைக்கும் நீங்க இந்த வெளிப்பாடு தெரிந்தோ தெரியாமலோ எவ்வளவோ மக்களுக்கு, சமுதாயத்துக்கு நீங்க கிறிஸ்துவின் அன்புல நீங்க பண்ணிருப்பீங்க. ஏன்னா நீங்க பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. இன்றைக்கு உங்களுக்கு இந்த வெளிப்பாடு புரியணும். அப்படி செஞ்சா உங்களுக்குன்னு ஒரு தனி சுதந்திரம் இருக்கு, அதுல நீங்க தாராளமா பங்கெடுக்கலாம். இன்றைக்கு யாரெல்லாம் இந்த ஸ்ரீலங்கால நடந்த விஷயமா இருக்கலாம், இதுவரைக்கும் வந்த இயற்கை அனர்த்தங்களா இருக்கலாம், யாரை போய் விசாரிச்சீங்க நோயில இருந்தவங்களை, யாரை போய் சிறைச்சாலையில பாத்தீங்க, யாரை போயிட்டு பசியா இருந்து உணவு கொடுத்தீங்க, வீடு இல்லாதவங்களுக்கு வீட்டுல சேர்த்து கொண்டீங்க, இதெல்லாம் நீங்க பண்ணீங்களா? இதெல்லாம் இயேசுவுக்கு தான் பண்ணீங்க.
திரியேக தெய்வத்துக்கு தான் பண்ணீங்க. ஆகவே அந்த வாழ்வியல் முறை வாழுகிறவங்களுக்குன்னு சொல்லி பிதா ஒரு ஆசீர்வாதத்தை தனியா எடுத்து வச்சிருக்காரு. இப்ப அது உங்க மேல வரட்டும்னு இந்த நொடி நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன், அனுபவித்துக் கொள்ளுங்க. நடந்த போன டிசம்பர் நவம்பர் 2 முகம் கொடுத்தது உங்களுக்கு தெரியும். நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது, இலங்கையிலே தித்வா புயலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக எமது அமைப்பினால் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வந்த நிவாரண பணிகள் வருகின்ற 16ஆம் திகதியுடன் நிறைவடையுள்ளது என்பதை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்நிவாரண நடவடிக்கையிலே பொருளாதார உதவிகள், உடல் உழைப்பு மற்றும் பல்வேறு வழிகளில் எம்முடன் இணைந்து அர்ப்பணிப்புடன் செயல்பட்ட அனைத்து நட்பாளர்கள், தன்னலவாளர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் அனைவருக்கும் எமது மனப்பூர்வமான நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் ஒத்துழைப்பும் மனிதநேயமும் இந்த நிவாரண பணியை சிறப்பாக நிறைவேற்ற பெரிதும் துணை புரிந்தது. நன்றி. நீங்க ஒரு 5000 ரூபாய் கொடுத்துருக்கலாம், 5 லட்சம் கொடுத்துருக்கலாம், உங்களுக்கு இந்த ஆசீர்வாதம் இருக்கு, இது உங்களுக்கானது. அதனால நன்றின்னு மட்டும் நான் சொல்லாம என்னுடைய நாவுனால இந்த வாக்கியத்தை எடுத்து காட்டி ஆசீர்வதிக்கணும்னு நான் நினைச்சேன். அதனால நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். மனசுக்கு உணருதா, புரியுதா? சமாதானம். நம்ம இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை எடுத்துட்டு போறோம். தமிழ் மொழியில இலங்கையில இருக்கு. ஆனா சிங்கள மொழியில இந்த தேவராஜ்யத்தின் பயணத்துல எங்களோட பயணிக்கிற உங்களை பார்த்து சொல்றோம், சிங்கள மொழி பேசும் மக்களின் வாழ்வில் இந்த நற்செய்தி பலனளிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் இந்த போஸ்டரில் குறிப்பிடப்பட்டுள்ள பீட்டர் சொலமன் அவர்களை தொடர்பு கொள்ள செய்யுங்கள். அவரே எங்களது ஊழியத்தின் சிங்கள மொழி பணிக்கான தேவ ஊழியராக நியமிக்கப்பட்டுள்ளார். புரியுதா? இதுதான் அவரோட நம்பர். இவர் வந்து அனுராதபுரத்துல இருக்காரு, ஸ்ரீலங்கால. எந்த இடத்துக்கு மிஷனரியா போனீங்கப்பா?
மால்டீவ்ஸ்.
மால்தீவ்ஸ் போயிட்டு மாலைத்தீவுல இருந்து இப்ப எங்க கூட கனெக்டட் ஆகி எத்தனை வருஷமா என் கூட பயணிக்கிறீங்க?
மாலத்தீவு. 2019.
சோலமனோட நீங்க கனெக்ட் பண்ணுங்க, சோலமன் ஒருக்கா பேசுங்க. இந்த திரியேக சுவிசேஷத்தை அறியணும், ஜீவனையும் அழியா வாழ்வையும் அவங்க அனுபவிக்கணும்.
நான் ஸ்ரீலங்கால அனுராதபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல இங்கே தான் இருக்கிறோம். நான் ஒய்ஃபும் எங்களுக்கு ஒரு சின்ன குழந்தை இருக்காங்க, ஷேக் லவிஷ்ன்னு சொல்லி. ஒய்ஃப்ட பேர் வந்து ரொஷாலினி. இப்போ நாங்கள் இந்த அனுராதபுரத்துக்கு வந்து பிறந்த இடம் வந்து நான் அனுராதபுரம் தான். ஆஃப்டர் மேரேஜ் வந்து நான் ட்ரிங்கோமாலி போயிட்டேன், ஒய்ஃபுங்கிற ஊருக்கு.
அந்த அந்த காலகட்டங்கள்ல தான் அதுக்கு முதலிருந்தே வந்து இந்த ஜேர்னிக்குள்ள வந்து ஷெலியனாவோட வந்து இணைஞ்சிருந்தோம். அது எப்பன்னு சொன்னா மோல்டிவ்ஸ் நான் போயிட்டு வந்து நான் என்னை அனுப்பி வச்ச சபையால சில பிரச்சனைகள் வந்துச்சு. சபையில வந்து 2 பேர் ஊழியம் செய்ய முடியாத இடத்துல வந்து என்னை வெளியே போட்டுட்டாங்க, உனக்கு ஊழியம் செய்யவே நான் நீ அப்படின்னு. அந்த நேரங்கள்ல தான் வந்து ஊழியமும் கடவுளை பற்றி தானே பிழையான அபிப்பிராயம், அதாவது கடவுள் ஏன் இப்படி செஞ்சுட்டாரு எனக்கு அப்படின்னு ஊழியத்தை குறிச்சதானே இருந்த கேள்விகள், இந்த ஊழியத்தை நம்பி இருந்தோம், ஏன் இந்த ஊழியம் இப்படி இதாகிருச்சு, அதனால வேற எந்த விஷயத்திலையும் வந்து நான் இன்வால்வ் ஆகலை, ஈடுபடலை. அதாவது என்னுடைய வருமானத்துக்காக, வருமானம் ஏதாவது ஒரு வேலையில விஷயமா இருக்கட்டும், கைத்தொழிலா இருக்கட்டும், எதுக்குமே நான் இது பண்ணல. சின்னதுல இருந்தே இந்த ஊழிய மினிஸ்ட்ரின்னு வந்ததுனால இப்ப சேர்ச்சில் நடந்த சில அசௌகரியமான காரியங்கள் நிமித்தம் ஊழியமும் வேணாம் கடவுளும் வேணான்னு இருந்த ஒரு காலகட்டம் 2018. அப்பதான் இல்லை அனுராதபுரத்துக்கு வந்தாரு ஷெலியனா. யாதா ஃபர்ஸ்ட் மீட்டிங் வச்சாரு அறிதலை பத்தி, இதா அறிகிறது அறிகின்ற அறிதல்னு சொல்லி. அப்ப அந்த காலகட்டங்களில் தான் அவரோட வந்து அவர் வந்து எங்களை தேடி வந்தாரு, யாதா நடத்தினாரு. அது என் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ் மார்க்கை தான் அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அப்பதான் நான் அவரை முத முத பார்த்தேன். அப்ப கூட அவர் சொல்ற சத்தியத்தை வந்து நான் முழுசு அவரை நம்பல, பட் அவர் சொல்ற விஷயங்கள் வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சு. பிதா இப்படியான பிதாவா இருக்கிறாருன்ற விஷயம் வந்து. ஆனா அவருடைய செயல்பாடுகள் கொஞ்சம் அந்த டைம் எனக்கு சரியா செட் ஆகலை. ஏன்னா நானும் இருந்தது எப்படின்னா கூடுதலா வந்து அகஸ்டின் ஜெபகுமார் ஐயாடம் பேசேஜ் மட்டும் தான் கேட்பேன், வேற யார்ட்டையுமே கேட்க மாட்டேன். அப்படிதான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும். அதுக்கப்புறம் அவரோட கனெக்ட் ஆகுன்னு சில விஷயங்கள்ல வந்து என்னைய நான் எப்படி ஃபீல் பண்றேன்னு சொன்னா, நிறைய விஷயங்களை என்னுடைய இருதயத்தை வந்து அவர் சுகப்படுத்தினார் எல்லா விஷயத்திலையுமே. அதுக்கப்புறம் என்னுடைய பொருளாதாரத்துல வந்து நின்றாரு. என்னுடைய என்ன சொல்றது, நான் கடவுளை குறிச்சு வைத்திருந்த பிழையான அபிப்பிராயங்கள்ல அவர் எவ்வளவு நல்லவரா இருக்கிறார்ன்றதை வந்து முன்னுக்கால நின்று காண்பிச்சாரு. ஸோ அதுக்கு பிறகு எனக்கு பெரித ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை சொன்னாரு, நீ அன்றாபுரத்துக்கே போ, அன்றாபுரத்துல வந்து சிங்கள மக்களுக்கு இந்த சுவிசேஷம் தேவை அப்படின்னுட்டு. அதுதான் யோசிக்கணும். ஒரு வார்த்தை சொன்னாரு, ஆனா நான் எப்படி நம்பி வந்தேன்னு தெரியல, நான் வந்துட்டேன். இந்த காரியங்கள் அதுக்கு பிறகு வந்து நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்தாரு. பொருளாதார விஷயமா இருக்கட்டும், குடும்ப விஷயமா இருக்கட்டும். இன்னைக்கு எங்களுக்கு எனக்கு ஒரு நல்ல அழகான குடும்பம் இருக்கு, நல்ல ஒரு குழந்தை இருக்காங்க, நாங்க நல்லா சந்தோஷமா வாழ்றோம், ரொம்ப என்ஜாய் பண்றோம் லைஃப்பை. அதே நேரத்துல வந்து இந்த சுவிசேஷத்தை கூட வந்து ரொம்ப வந்து இலகுவா, அதாவது ரொம்ப சுமையா இல்லாம கஷ்டமா இல்லாம ஒரு அன்போடு கூட ஒரு இருதய பாரத்தோடு கூட எடுத்துட்டு போற அளவுக்கு எங்க இருதயத்தை வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிறாரு. ஸோ இதுதான் எங்களுடைய ஹிஸ்ட்ரி. வைஃப் இருக்காங்க, வைஃப் வந்து சின்னவனை வச்சுக்கிட்டு இருக்காங்க, அதனால தான் வீடியோக்கு முன்னால வரலை. ஸோ thank you நான் இந்த நேரத்தை நீங்க தந்ததுக்கு.
சோலமன் அவருடைய கண்டாக்ட் நம்பர் குரூப்ல இருக்கும், நான் இப்போ உங்களுக்கு காண்பிச்சேன். சோலமன் அவருடைய லைஃப்ல நான் அவரை 2018 பார்க்கும்போது, அதுக்கு முன்னாடி அவருடைய வாழ்க்கையில தேவ மனிதர்கள் அவங்களுக்கு தெரிந்த வெளிச்சத்துல இருந்து அவருக்கு அவங்க நேரம், பணம், எண்ணங்கள் முதலீடு பண்ணியிருப்பாங்க. அதோடு அவருக்காக ஜெபித்த நல்ல உள்ளங்கள், அவங்க பெற்றோர், குடும்பத்தினர், கூட பிறந்தவங்க, அவங்க எல்லாருமே இன்னைக்கு சாலமன் இந்த இடத்துல இருக்கிறதுக்கு ஒரு காரணம் தான். அதனால அவங்களுக்கும் நம்மெல்லாம் நம்முடைய பிதாவை நோக்கி thank you பண்ணணும். அவர் கூட அந்த நண்பர்கள், அவங்க நண்பர்களை என்ன அறிமுகப்படுத்தி வச்சது, இதெல்லாமே சேர்ந்து தான் இருக்கு. சந்தோஷம். சிங்கள மொழி பேசுறவங்க உங்களுக்கு இருக்கான பேச முடியல அப்படியா இருந்தாலும் இவர்கிட்ட கொடுங்க, இவர் பார்த்துக்கிடுவார். இந்த ஃபாதர்ஸ் ஹார்ட் ஜேர்னி, நம்மளுடைய அப்பாவை அறிஞ்சு கொள்ற இந்த பயணம் வந்து ஒரு கட்டிடத்துக்குள்ள மாத்திரம் வந்து எப்போதும் ஏதோ ஆராதிக்கிறதோ பாடுறதோ பிரசங்கம் கேட்கிறதோ மாத்திரம் அல்ல. அதை தாண்டிய நிறைய விஷயங்களை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டியது இருக்கு. ஒரு ஆச்சரியமான பயணம். போன முறை நான் ஸ்ரீலங்கா வந்திருந்தேன் ஃபேமிலியா. உங்களுக்கு ஞாபகம் இருக்கு, வாலிபர்களை கூட்டிட்டு போயிட்டு நம்ம நிரோஷன் ஜூட் அவங்க எல்லாம் ஏற்பாடும் பண்ணியிருந்தாங்க. வாட்டர்ல டைவிங் எல்லாம் பண்ணோம். அந்த அனுபவங்கள் எல்லாம் உங்களால மறக்க முடியாதுல்ல. வாட்டர் ஃபால்ஸ் எல்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம். Adventure journey. இந்த வருஷம் நான் ஒழுங்குபடுத்த சொல்லி சொன்னதுதான் போன டிசம்பர் பண்ணியிருக்கணும். இலங்கையில வந்த இயற்கை அனர்த்தனால அது பிப்ரவரி போஸ்ட்போன் பண்ணது வந்து இந்த பிப்ரவரிக்கானது. ஆல்ரெடி ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் முடிஞ்சிட்டு ஒரு நான் சொன்ன ஒரு 12 பேரை சூஸ் பண்ண சொன்னேன். ஆனால் 12 பேருக்கும் கொஞ்சம் மேலே 1-2 பேர் அதிகமாக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க ஆண்கள். ஒரு 3 நாள், ஒரு 3 days staying. இயற்கையை பற்றி நான் பிரசங்கம் பண்ணியிருக்கேன். இயற்கை வந்து நாம பார்க்கறது பிதா நமக்கான எழுதின அன்பின் கடிதம். இயற்கையில நாங்க போய் இருக்கும்போது நாங்க உணர்வோம் ஒரு விதமான உணர்வு. கடலை பார்க்கும்போது, மலைகளை பார்க்கும்போது, நீர்வீழ்ச்சிகளை பார்க்கும்போது, பசுமையான விஷயம். அப்ப நினைப்போம், இயற்கைக்கு எவ்வளோ பெரிய வலிமை இருக்கு, என் இருதயத்தை அப்படியே சுகமாக்குது, எனக்கு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுக்குது. அது என்னன்னா பிதாவின் வரிகள். இயற்கை என்பது பிதாவின் அன்பின் கடிதத்தின் வரிகள். அது உங்க கூட இருதயத்துல எழுதப்படுது, பேசுது. இப்ப இயற்கை வல்லமை மிக்கதில்லை, சிருஷ்டிகர் தான் விஷயம். யாரு? சிருஷ்டிகர். சிருஷ்டிகராகிய நம்முடைய தேவனுடைய அன்பை இங்கும் நாங்கள் பிதாவை அறிகிற அனுபவத்தில் குமாரத்துவத்தில் வளரலாம். இந்த மாதிரி அட்வென்ச்சர் கேம்ப் எல்லாம் நான் டீமை உண்டாக்கி போக சொல்லுவேன். இந்த முறை போறாங்க, இவங்களுக்காக நீங்க ப்ரே பண்ணிக்கோங்க. போறவங்க எல்லாருக்கும் blessings and all the best. Kingdom partners, உங்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தேன் இந்த ராஜ்யத்தின் பங்காளர்கள். நான் தேவராஜ்யத்தின் பணியை செஞ்சிட்டு இருக்கேன். என் கூட இணைஞ்சு சிலர் செயற்பட்டு இருக்காங்க. இந்த தேவராஜ்யத்தின் பணியில நாங்க சிலரை சப்போர்ட் பண்றோம், ஊழியர்களுக்கு உதவி செய்யறோம். பல காரியங்கள் அதன் மூலம் நடப்பிக்கப்பட்டு கொண்டிருக்குது.
அதுக்கு போன வருஷம் பிப்ரவரி மாதம் நான் ஒரு சிலரை கூப்பிட்டு கிங்டம் பார்ட்னராக இந்த அப்பா ஹார்ட் ஃபேமிலி மினிஸ்ட்ரியில நீங்க எங்க கூட பங்காளராக விரும்புறீங்கன்னா நீங்க பங்காளராகலாம். நீங்க மாதத்துல ஒவ்வொரு முறையும் ஃபைனான்ஸா அந்த மினிஸ்ட்ரியில நீங்க தொடர்பு படுறது மூலம் அந்த கிருபையை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கான ஒரு வாய்ப்பா கொடுக்குறோம்னு சொல்லி போன முறை அந்த வாய்ப்பு கொடுத்திருந்தோம். சிலர் எங்க கூட பங்கு பண்ணாங்க. அதுல இருந்து கிருபைகள்னால அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. இப்ப இந்த பிப்ரவரி 2026ல இருந்து 2027 வரைக்கும் ஒரு வருஷம் எங்க கூட கிங்டம் பார்ட்னரா இருக்க விரும்புகிறவங்க இந்த மினிஸ்ட்ரியில உங்களுக்கான ஒரு வாய்ப்பு. நீங்க ஆல்ரெடி கிங்டம் பார்ட்னரா இருந்திருப்பீங்கன்னா நீங்க கண்டினியூ பண்றேன்னா நீங்க வரலாம். ரெண்டாவது, நான் உங்க கூட இப்ப இந்த மினிஸ்ட்ரியில நான் உங்க கூட சப்போர்ட் பண்ண விரும்புறேன், இந்த கிருபையில பங்கெடுக்க விரும்புறேன் அப்படின்னா நீங்களும் வரலாம். அந்த திகதி வந்து இதுக்கு முன்னாடி பிப்ரவரி 7ன்னு தானே சொல்லியிருந்தோம். அந்த 7ல 3 ப்ரோக்ராம் இருக்கு எங்களுக்கு. அதனால இந்த ப்ரோக்ராமை போஸ்ட்போன் பண்ணி இதை 14ஆம் திகதி வைத்திருக்கிறேன். சனிக்கிழமை 2:30 அப்படின்னா உங்க டைம் பிரான்ஸ் நேரம் 2:30, இந்தியா ஸ்ரீலங்கால 7 மணியா இருக்கும். மற்ற நாடுகள்ல பாருங்க, யூகேலலாம் 1:30 மணி. கிங்டம் பார்ட்னருக்கானது மாதாந்த கூடுகை. நாங்கள் ஒவ்வொரு மாசமும் இந்த ஜூம்ல நான் உங்களை இப்ப இன்றைக்கு சந்திக்கிற மாதிரி சந்திப்பேன்ல. பிப்ரவரி மாதத்துக்கானது வந்து 19ஆம் தேதி 3:30 மணிக்கு இருக்கு. பிப்ரவரி 19, அது ஒரு வியாழக்கிழமை 3:30க்கு. நேரம் உங்க நாட்டுக்கு ஏற்றபடி நீங்க இது பார்த்துக்கோங்க. மார்ச் மாசத்துக்கானது நாங்க ஒன்று பிப்ரவரி மாசம் நான் உங்களுக்கு சொல்றேன். இல்லாட்டி இந்த இடைப்பட்ட நாட்கள்ல தெரியப்படுத்தணும்னா நான் தெரியப்படுத்துறேன்.